எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
சந்தையில ஒரு ரெட்டை குறுக்கு ஆடு, மட்டி செட்லாம் ஜாம் இருக்கு. சூப்பர் ஆடு வாங்கிட்டு போறீங்க. ஆடை பத்தி சொல்லுங்க. ஆடு பல்லு எப்படி என்னையாதுங்க? ஆடு பல்லு எப்படிங்க?
பல் சாந்திக்கு.
பல்லு சேர்ந்துட்டு எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா?
இது 18 ரூபா 10,000 இருக்கு.
இப்பதான் பயிராயிருக்கு அப்படிதானே? சரி, ஓகே. என்ன விலை சொன்னாங்கய்யா?
14 ரூபா.
14,000 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
14 தான், 14 தான்.
14 தான், ஒரே விலை தான். அதுக்கு மேல குறைக்கும் இல்லை, அவர் சொல்லவும் இல்லை.
17 சொல்லி 14.
14 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. சரி, இந்த ஆடு நம்ம வாங்கிட்டு போறோம், நமக்கு என்ன லாபம் ஐயா கிடைக்கும்?
இது ஆட்டோட விட்டு மேய்ச்சா தான் லாபம்.
மேட்சா தான் லாபம். ரெண்டு குட்டி ஆடா மூணு குட்டி ஆடா?
ரெண்டு குட்டி.
ரெண்டு குட்டி ஆடு. நல்ல பால் சத்தான ஆடோ? பால் சத்தான ஆடு. வரும்போது எப்படி ஆடு வாங்க நினைச்சு வந்தியோ?
அதெல்லாம் நினைச்சு ஏதாவது ஒரு ஆடு வாங்கணும்னு நினைச்சு வந்தோம்.
ஏதாவது ஒரு ஆடு. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியா?
ஒரு 10 20 ஆடு கிடக்கு.
20 ஆடு. வணக்கம். எந்த இருந்து வரீங்கண்ணே?
வணக்கம்ண்ணா. கல்லுக்குச்சிலேருந்து வரேன் ஐயா.
கல்றகுச்சில இருந்து வாரீங்க.
ஆமாம் ஆமாம்.
எட்டயபுரம் ஒரிஜினல் கொடியாடு. ஜாமன நாடு இருக்கிற ரெண்டு ஆடு வாங்கிட்டு போறீங்க. ஆடை பத்தி சொல்லுங்க. ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுதுங்க?
ஆடு பல்லு அவ்வாறு பல்லு.
அவ்வாறு பல்லு. எத்தனை மாசம் சனையா இருக்கு என்ன அது?
ஏனை ஆடு ஆடு ஒரு மாதம் ஈனும்.
ஒரு மாசம் ஈனும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நரசன ஆடு மாதிரி தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? சரி, விலை எவ்வளவு சொன்னாங்க ரெண்டு சேர்த்து?
அதாவது 30,000 சொன்னாங்க.
30,000 ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு போறீங்க?
25.
25. பல்ல நல்லா இருக்கு. ஓகே. நம்ம 25,000 எத்தனை மாசம் எடுக்க முடியுங்க?
அது 25,000 ஒரு வருஷம் ஆகும். ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு வருஷம் கண்டிப்பா ஆயிடும் அப்படிதானே? எதனால கொடியாடு விரும்புறீங்க? என்ன காரணம் ஐயா?
கொடி ஆடுனா நல்லா மேய்ச்சலுக்கு நல்லா இருக்கும்.
மேய்ச்சல் நல்லா இருக்கும். குட்டி வளர்ப்பு எப்படி இருக்கும்?
குட்டி வளர்ப்பு நல்லா இருக்கும்.
குட்டியில கண்ணி நல்லா இருக்குமா கொடியாடு நல்லா இருக்குமா ஐயா?
கண்ணு கொடி ஆடு தான் நல்லா இருக்கும்.
கொடியாடு தான். வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ?
வீட்டில் ஒரு 30 ஆடு இருக்கு.
சரி, வரும்போது எப்படி ஆடு வாங்க நினைச்சு வந்தீங்க?
இப்படி ஆடு தான் வாங்க நினைச்சிட்டு வந்தா வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு. எத்தனை ஆடு பார்த்துருப்பீங்க?
அது ஒரு 10 15 ஆடு பார்த்தோம்.
இந்த ஆட்டுல என்ன சிறப்பு இருக்கு?
இந்த ஆட்டுல நல்லா குட்டி வளர்க்கும் பார்த்தோம்.
குட்டி வழக்கம், நல்ல பால் சத்தான ஆடு, மடி சட்டி எல்லாம் நல்லா இருக்கு அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
எட்டயபுரம் ஒரிஜினல் பொட்டு அப்படிதானே?
ஆமா.
கிட்டா பல்லு எப்படி என்ன அதுனே?
பல்லு வந்து ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டே பல்லு தான் அப்படிதானே?
ஆமா.
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது நம்ம ஃப்ரெண்டு வந்து குருவாங்க கொடுக்க போறாங்க.
ஓ, ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா.
Okay okay. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
அவங்க வந்து 18 சொன்னாங்க.
18.
ஆமா. நம்ம ஆமா, நம்ம 15 15.
ஒரு குட்டியை 18 ரூபா சொன்னாங்க. சரி, ஃபைனல் எவ்வளவு முடிச்சிருக்கீங்க? 15 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
பொட்டு வரும்போதே பொட்டு வாங்க நினைச்சு வந்தீங்களா, வேற குட்டி வாங்க நினைச்சு வந்தீங்களா?
இல்ல, செம்பரி வாங்கணும்னு நினைச்சு வந்தோம். இது அமைஞ்சுது.
செம்மறி வாங்க நினைச்சு.
ஆனா இன்னைக்கு வரத்து கொஞ்சம் கம்மி தான்.
இது அம்மா கம்மி தான் அப்படிதானே?
ஆமா, விலை கம்மி தான், சௌரியம் தான் இன்னைக்கு சௌரியம்.
விலை கூடுதலா கம்மிங்க தானே? சௌரியமா தான் இருக்கு.
வணக்கம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க? என்ன யாது?
நாகர் கன்னியாகுமரி.
கன்னியாகுமரி. நார்வேல இருந்து இங்க வரீங்க அப்படிதானே?
ஆமாம்,
இல்ல சார், அங்குள்ள சந்தையெல்லாம் விட்டுட்டு வரைய, வள்ளியூர் சந்தை திங்கள் சந்தையெல்லாம் விட்டுட்டு இங்க வரீங்க அப்படிதானே?
இங்கே கொஞ்சம் ஆமாம், கொஞ்சம் லாபம் அதிகமாக இருக்கும்.
லாபம் அங்க அதிகமா இருக்கு. சந்தை விலை எப்படி இருக்கு இங்க இந்த வாரம்?
ஆமாம், இந்த வாரம் விலை குறைவு தான்.
குறைவுதான்.
ஆமாம்,
குறைவு. ஓகே. இது கிடாமரியா பொம்மரியா?
இது கிடாமரி, கொடியாட்டு மாதிரி.
கிட்டாமரி, கொடியாட்டு மாதிரி. வரும்போது கொடியாட்டு மாதிரி தான் வாங்க நினைச்சு வந்தீங்களோ?
கண்டிப்பாக தான் வந்தோம். ஆமாம்,
கொடியாட்டு மாதிரி தான் வாங்க நினைச்சு வந்தீங்க. சரி, என்ன வேலை சொன்னாவ?
நினைச்ச விலை வந்து 8 ரூபா கேட்டாங்க,
8 ரூபா கேட்டா எவ்வளவு பையன்லாம் முடிச்சிருக்கியோ?
7,500ன்னு வாங்கிருக்கு.
7,500 வாங்கிட்டு போறியா அப்படிதானே?
ஆமாம்,
சரி, ஓகே. எத்தனை மாசம் வளர்க்கணும்?
நாங்கள் ஒரு 7 மாதம் வளர்ப்போம்.
7 மாசம் வளர்ப்பு. வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கியோ?
வீட்டில் 7 குட்டி வச்சிருக்கோம்.
7 குட்டி வச்சிருக்கீங்க. சரி, கொடியாடு தான் வச்சிருக்கீங்களா?
கொடியாடு தான் வச்சிருக்கோம்.
ஏனால கொடியாடு விரும்புறிய? கொடியாட்டுல அப்படி என்னையா இருக்கு?
கொடியாடு நல்லா உருவத்தில் நல்லா பெருசாக வரும், இடம் நல்லா அடிக்கும்.
சரி, இடம் நல்லா அடிக்கும்,
தோரணையா கோயிலுக்கு கொண்டு விட்டா தோரணையா இருக்கும்.
தோரணையா இருக்கும்.
ஆமாம், காய் அடிக்காத மாதிரி தான் கொடுப்போம்.
காய் வைப்பெல்லாம் காயை அடிக்க முடியல. காயை அடிக்காத மாதிரி தான் குடிப்பீங்க. காயை அடிக்க முடியாது வீட்டுல.
ஆமாம், காய் அடிக்கவே மாட்டோம்.
என்ன ஏற குடிப்பீங்க? கை ஏற?
கையற புலாங்குளா, தென்னை வாழை, புண்ணாக்கு, தவிடு.
தவிடு ஜம்முன்னு வளரணும்.
ஆமாம் ஆமாம், நல்ல மாடு.
சரி, 7 மாசம் கழிச்சு இப்ப என்ன வேலை வாங்கியிருக்குன்னு சொன்னீங்க?
இப்போ 7,500 வாங்கியிருக்கு.
7,500. 7 மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகும்?
என்ன ஒரு 20 ரூபாய்க்கு போகும்.
20 ரூபாய்க்கு போகும்.
ஆமாம், கொண்டு வந்துருவோம்.
ஜம்முன்னு கொண்டு வந்துருவியா? அப்படிதானே? கொண்டு வந்துருவியா?
ஆமாம்,
உங்களுக்கு வந்து மேல பழஞ்சா நல்லா இருக்கு, அப்படிதானே?
நல்லா இருக்கு. ஆமாம், நல்லா இருக்கு.
கொடியாடு நல்லா இருக்கு. செம்பரிலாம் எப்படி இருக்கிய?
நல்லா இருக்கேன்யா.
ஆளை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு.
என்னய்யா இங்கதான் வந்தோம் சந்தைக்கு.
சந்தைக்கு வந்தீங்க, ஜம்முன்னு ரெண்டு குட்டி ஆடு வாங்கியாச்சு, அப்படிதானே?
ஆமா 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 ஆமா.
கொடியாடுல கொஞ்சம் கிராஸ்.
கிராஸ் கிராஸ். ஆமா, கொத்தமல்லி.
சரி, மறி ரெண்டு என்ன மறிண்ணே? ரெண்டுமே பொன்மரி.
ஆமா ஆமா ஆமா.
அடிச்சு கொளுத்தியாச்சு, அப்படிதானே? ஆடு பெருக்கிறதுக்கு நல்லா இருக்கும். சரி, ஓகே. ஆடு பச்சலுக்கு ஆடு பல்லு எப்படி என்னையாது?
ஆடு பல் 4 பல் தான்.
உங்களுக்குண்ணா என்ன வேலை சொன்னா என்னையாது?
ஆமா, ஏழாம் கூட 11 ரூபா சொன்னாங்க.
11,000 சொன்னாங்க. கரெக்டா ஃபைனல் எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறியா?
9 9,600 முடிச்சிருக்கோம்.
9,600. நீ விலை கம்மியா இருக்கு சந்தை, அப்படிதானே?
ஆமா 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 ஆமா.
அடிச்சு கொளுத்தியாச்சு. சரி, என்ன கணிப்புல வாங்கிட்டு போறீங்க?
என்ன கணிப்பு? என்னத்தையா போட்டு வளர்க்கணும்.
சரி, என்ன நேரம் கையில கொடுப்பீங்க வீட்டுல?
வீட்டுல அவுத்தி சோளம்
ம் ம் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க. கையில எல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க.
அடர் தீவனம் எல்லாம் இருக்கு.
நல்லா இருக்கு. குட்டி என்ன குட்டி வச்சிருக்கீங்க?
ஒரு 10 கிடா குட்டி கிடக்கு.
கிடா குட்டி கிடக்கு.
ஆமா.
சரி, வளர்ப்பு காண்டி வளர்த்துட்டு இருக்கீங்க.
ஆ, நல்லா இருக்கும்.
எப்படி இருக்கீங்க? எந்த ஊர்ல இருந்து வாரீங்கண்ணே?
சொல்று.
தச்சனூர்ல இருந்து வரீங்க. எத்தனை குட்டி மொத்தம் வாங்கிருக்கீங்கண்ணே?
இது ரெண்டு வாங்கியிருக்கோம்.
ரெண்டு குட்டி வாங்கிருக்கீங்க. கிடா மாதிரியா பொம்மரியாண்ணே?
கிடாமரி.
ரெண்டுமே கிட்டா மாதிரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
2 மாதம்.
2 மாசம் குட்டியா இருக்கும். இற கடிக்கிற குட்டியா, பால் கொடுக்க தேவையில்ல, அப்படிதானே? சரி, என்ன வேலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஆ சொல்லு.
10 ரூபா சொன்னாங்க, 8 ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
10 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க? 8 ரூபாய்க்கு முடிச்சு. எத்தனை மாசம் வளர்க்கலாம் பிளான்?
ஒரு வருஷம் வளர்க்கலாம்.
கரெக்டா ஒரு வருஷம். பகிரத கணக்கு பண்ணி வளர்க்கலாம், சும்மா நார்மலா வளர்க்கலாம்?
நார்மலா.
சும்மா நார்மலா. என்னென்ன கை தீவனம் கொடுப்பீங்கண்ணே?
சொல்லு.
பட்டாணி, கத்திரிக்காய், வெண்டைக்காய், கேரட்டு.
வேற? ஓ, ஃபுல்லா காய்கறி தான் கொடுப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
நல்லா ஸ்பீடா வளருமாண்ணே? சரி, ஓகே. என்ன விலைக்கு போகும்ண்ணே ஒரு வருஷம் கழிச்சு?
அது குட்டி வளர்ப்பை பொறுத்து, நம்ம நேரத்தை பொறுத்து ஆவரேஜ் 10 ரூபாய்க்கு விற்கலாம்.
ஒரு ஆவரேஜ் எவ்வளவு போகும்? கரெக்டா சொல்லுங்க. 10 ரூபாய்க்கு விற்கலாம்.
ஜோடி 20 ரூபாய் விற்கணும்.
ஜோடி 20 ரூபாய்க்கு விற்கும். சரி, ஓகே ஓகே.
மாசத்துக்கு 1000 ரூபா கிடைக்கும்.
மாசம் 1000 ரூபாய் கிடைக்கும், அப்படித்தானே? எந்த ஊர்ல இருந்து வரீங்கயா?
பல்நாடு.
வல்லநாட்டுல இருந்து வரீங்க. ஒரிஜினல் கொடியாட்டு, அப்படிதானே?
ஆமாம்.
சூப்பர் ஆடு. ஆடை பாதில நல்லா தோரணையா இருக்கு. ஆடு பல்லு எப்படி என்னையாதீங்க?
பல்லு சேர்ந்துட்டு.
பல்லு சேர்ந்துட்டு, அப்படிதானே?
ஆமாம்.
சரி, ஓகே. எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா?
இப்போ 2 மாதம் ஜனம் இருக்கும்.
2 மாசம் சனையா இருக்கும். இது வாங்கிட்டு போறீங்களா இப்படி என்னையா? அது குடுக்க கொண்டு வந்தீங்க, விற்காண்டி கொண்டு வந்தீங்க, குடுக்கல, அப்படிதானே?
கொடுக்கல. ஆமாம்.
எவ்வளவு விலை சொல்லுங்க?
ம், கட்ட ரேட்டு கட்டல. நான் 12 ரூபா சொன்னேன்.
12 ரூபா சொன்னீங்க. எவ்வளவு ஃபைனலா விடலாம் நினைச்சியே?
அவங்க 11 ரூபாய்க்கு கேட்காங்க.
எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
இப்போ 11 விட்டுருவேன்.
11னா விட்டுருவிய. 11 கீழே தான் கேட்காங்க, அப்படிதானே?
ஆமாம்.
3 குட்டியாடா 2 குட்டியாடா?
3 குட்டி.
3 குட்டியாடு. 3 குட்டி வர்க்கத்துல உள்ளதுண்ணே.
ஆமாம்.
ஜம்முனு குட்டி பால் சத்தான் ஆடா? அப்படி பால் சத்தானா ஆடுதா, அப்படிதானே?
பால் சிறப்பு உள்ளது.
விலை இல்லாம ரிட்டர்ன் தான் கொண்டு போக நிலைமை ஆகி போச்சு, அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
வீட்டுல எத்தனை வச்சிருக்கியோ?
அது 20 ரூபாய் கிடக்கு.
20. ஃபுல்லா கொடியாடு தான்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கமுண்ணே. சூப்பர். எட்டாயிரம் கொடியாடு வாங்கிட்டு போறீங்க, அப்படிதானே?
ஆமா ஆமா.
கொடியாடு ஒரிஜினல் கிட்டா மாதிரி வாங்கிட்டு. பல் போட்டதா பல் போடாதா?
பல் போடாது இது.
பல் போடாது. காய் அடிச்சா காய் அடிக்காதா?
காய் அடிக்காதுதான்.
காய் அடிக்காது. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இப்போ ஆட்டுக்காக தான் இது.
ஆட்டுக்காக வாங்கிட்டு போறீங்கண்ணே.
ஆமா.
ஆட்டுக்காக பொடி குட்டி வாங்கிட்டு போறீங்க, என்ன கதை?
இல்ல, கொஞ்ச நாள் வளர்த்து அதுக்கப்புறம் ஆட்டுக்கு இதாயிரும்.
ஆட்டுக்கு நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு வாங்கிட்டு போறேன்னா
நம்மகிட்ட ஒண்ணு கிடக்குது. இப்போ அடுத்து இது ரெடி ஆயிரும்ல அதுக்குள்ள.
ரெடி ஆயிரம் அதுக்காண்டி இது வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
ஆட்டுக்காண்டி வாங்கிட்டு போனா என்னெல்லாம் பாத்தீங்கண்ணே? தெளிவா
இது காய் அடிக்காத கிடா வாங்கணும்.
காய் அடிக்கிறா வேற?
பல்லு போட்டிருக்கணும். ஆனா இப்ப நம்மளுக்கு தேவையில்லைனால இப்போ ஆனா நீட்டு போக்கா வரும்.
ஆ ஓ, கப்பல் போடல. தலை கண பார்க்கணுமா? எப்படி நீட்டு போக்க வரணும். இது கால் பார்க்கணுமா? எப்படி கால் நீட்டு போக்கா இருக்கணும்.
ஆமா, கால் நீட்டு போக்கா இருக்கணும்.
என்ன விலை சொன்னாங்க?
ஆமா, அவங்க 10,000 ரூபா சொன்னாங்க.
10,000 சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
கரெக்டா 8,500ன்னு முடிச்சோம்.
8,500. நீங்க விலை கொஞ்சம் பரவாயில்ல அப்படிதானே? ரொம்ப விலை இல்ல.
இல்லைன்னா அதிகமா இருக்கும் ரேட்டு.
இல்லைன்னா 10 ரூபாய்க்கு குறைஞ்சு இதை வாங்க முடியாது.
ஆமா ஆமா, வீட்டுல நம்மகிட்ட 40 கிடக்கலாம் இப்போ.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ? 40 கிடக்குண்ணே.
ஆமா, ஒரு 20, இது வெள்ளாடு ஒரு 20 கிடக்கு.
ஆ சரிண்ணே. செம்மறி வளர்க்க லாபமா வெள்ளாடு வளர்க்க லாபமாண்ணே?
ஆனா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று விரும்புதாங்க.
நீங்க எது விரும்ப?
அதனால ரெண்டையுமே வளர்த்துற வேண்டியதான்.
சரி, உங்களுக்கு எது நல்லா இருக்கு?
எனக்கு ரெண்டுமே பெஸ்ட் தான்.
பெஸ்டா தான் இருக்குண்ணே.
இப்போ வெள்ளாடு கேட்குறவங்களும் வெள்ளாடு கொடுக்கலாம், கொடியாடு கேட்குறவங்களும் கொடியாடு, செம்மறி கேட்கறவங்களும் செம்மறி.
ஆ ம் செம்மறி அப்படி கொடுக்கலாம்.
ஆமா ஆமா.
ஒரு குறால் ஒரு செம்மறி வீட்டு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா, கரும்பு ஒரு ஆள், ஒரு ஆளு.
கரும்போர் குறால். இது கொடியாடா எப்படி?
இது சென்னையாடு.
சென்னையாடு. கொடியாடு வர்க்கமா?
ஆமா, வர்க்கம்.
கொடியாடு வர்க்கம். சரி, ஓகே. எவ்வளவு விலை சொன்னாங்க இது?
விலை 8 ரூபா சொன்னாங்க.
8 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு போறீங்க?
இப்போ 7 ரூபான்னு முடிச்சிருக்கோம்.
7 ரூபா முடிச்சு போறீங்க.
ஆமா, இப்போ 4 மாத்த செனா இருக்கும்னு நினைக்கிறேன்.
எத்தனை மாசம் செனை சொன்னீங்க? 4 மாசம் செனை இருக்கும்.
ஆமா.
சரி, ஓகே. நமது குறால் அருமையான எட்டயபுரம் கொடியாடு. கொடியாடு கிட்டா ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர்ல இருந்து வாங்கி பிரதர்?
கேட்ட
பேட்டையில இருந்து வரீங்க. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
இல்ல ஆட்டுக்காடு வாங்கிட்டு போறோம்.
ஆட்டுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. கிடா ரொம்ப சின்ன கிடாவா இருக்கு.
வளர வளர
ஓ, வளர வளர நல்லா இருக்கு அப்படிதானே?
ஆமா,
ஆட்டுக்காண்டி வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ?
இது ஒரு 6 ஆடு இருக்கு கொடியாடு.
6 ஆடு இருக்கு. 6 கிடா, 6 ஆட்டுக்கு ஒரு கிடா வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா.
இது பல் போடாத கிடா அப்படிதானே? சரி, ஆட்டுக்கு நம்ம கிடா வாங்கினாலும் என்னெல்லாம் பார்க்கணும் பிரதர்?
பார்க்கணும், துணி பார்க்கணும், வெதர் பார்க்கணும்,
வேற வெதர் பார்க்கணும். வேற ஆ
தாடி கிடக்கான்னு பார்க்கணும், வாழை துணி இருக்கான்னு பார்க்கணும்.
ம் சொட்டை வாழ சொல்லியிருக்கா பார்க்கணும். இதெல்லாம் பார்த்தா வாங்கணும் அப்படிதானே?
ஆமா, அப்புறம் பார்க்காம வாங்கினா எப்படி இருக்கும்?
பார்க்காம செட் ஆகுது அப்படிதானே? என்ன விலை சொன்னாங்கய்யா?
கொம்பு தலை பார்க்கணும். விலை எவ்வளவு சொன்னாங்க?
9 விலை எவ்வளவு சொன்னாங்க? விலை விலை விலை
14 ரூபா சொன்னாங்கண்ணே.
14 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
14 10.5க்கு 10,800 முடிஞ்சது.
10,800 முடிச்சு வாங்கிட்டு.
ஆ சரிம்மா சரிம்மா.
எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்குமா.
நல்லா இருக்கீங்களா? 3 குட்டி மொத்தம் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
3 குட்டிமா.
எட்டாயிரம் பொட்டா?
பொட்டு பொட்டு குட்டிமா.
பொட்டா கிராஸா? பொட்டு குட்டி தானே?
ஆமா, இது 4 மாத குட்டிமா.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்? 4 மாசம் குட்டியா இருக்கும்.
ஆமா, அது 8 ரூபா கரையும் சொன்னாரு.
என்ன விலை சொன்னாங்க முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? 8 ரூபா கரையும். ஃபைனல் எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
அது 6 ரூபா கரையும் முடிச்சிருக்கு.
6 ரூபா கரையன்னு முடிச்சிருக்கீங்க. எத்தனை மாசம் வளர்க்கலாம்னு ஒரு பிளான்ல வாங்கிட்டு போறீங்க?
ஒரு 3 மாதம் வளர்க்கணும்.
கரெக்டா 3 மாசம்.
ஆமா, அது அது திங்குது என்ன சாப்பிட கொடுக்க வேண்டியா.
கைத்தீவனம் என்ன தீவனம் கொடுப்பீங்க? எல்லாம் கொடுக்க வேண்டியது அப்படிதானே?
ஆமா,
3 மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகும்?
3 மாதம் கழிச்சு அப்போ 10 ரூபாய் 11 ரூபாய்க்கு விற்கணும்.
ஓ, 1000 ரூபா மாசம் கிடைக்கும் நம்மளுக்கு கண்டிப்பா.
ஆமா, சந்தை சுமார் தான்.
சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்? சும்மா தான் இருக்கு. அந்த இழுப்புல பொட்டு குட்டி வரத்து எப்படி இருக்கு?
இருப்பு இல்லை, இல்லை வாங்க முடியாது.
பொட்டு குட்டி வரத்து எப்படி இருக்கு?
ஆமா, ஒரு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு அப்படிதானே?
ஆ வாங்கினேன்.
ஃபுல்லா எட்டயபுரம் கொடியாடா பார்த்து தெளிச்சு வாங்கிட்டு போறீங்க உங்களுக்கு.
ஆமா,
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டியா இருக்கு? கிடா மாதிரியா பொம்மரியானே?
3 பொம்மாரிண்ணே.
மூணுமே பொம்மரி.
ஆமா, இது 3.5 மாசம் இருக்கும்ண்ணே.
சரி, எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே? 3.5 மாசம் இருக்கு. என்ன விலை சொன்னா முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
14 ரூபா சொன்னாங்க, 11 ரூபாண்ணே.
11 ரூபா ஜோடியா?
ஆமா, மொத்தத்துல 3மே.
மூணுமே சேர்த்து 11. அடிச்சு கொளுத்தியில போனா எத்தனை மாசம் வளர்க்க முடியும்?
ஆமா ஆமா, இது ஆறாவது வரைக்கும் வளர்க்க வேண்டியதான்.
ஆடா ஆக்கிர வேண்டியதான்.
ஆமா
ஆடா ஆக்கிர வேண்டியதான். அன்னைக்கு விலை பரவாயில்லையா?
ஆமா, இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல, வியாபாரம் நிறைய வந்திருக்கு.
பரவாயில்ல. ஓ, நிறைய வந்துருக்கு.
ஆமா,
கொடியாடு எதனால விரும்புறீங்க, என்ன காரணம்னே?
இது பார்க்க தோரணையா இருக்கும்ல, நல்ல வீட்டுல வளர்த்தாலும் அவள கண்டி மாதிரி கிடக்கும்ல.
ஜம்முன்னு கிடக்குனே, நமக்கு லாபம் இருக்கும்.
ஆமாண்ணே. ஆமா, லாபம் இதுதான் லாபம். நாட்டார் வாங்கி வளர்க்க இது வளர்க்க ஒரே இதுதான்.
ஒரே இதுதான்.
ஆமா, முன்னீர் பாளையம்
சரி, ஓகே. எந்த ஊர் போகுது? முன்னீர் போலாம். வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ?
வீட்டுல ஒரு 10 காணி கிடக்கு.
10 காணு கிடைக்கும். எல்லாருக்கும் ஒரு கிட்டா ஜம்முன்னு சூப்பர் கிட்டா. பல் போட்டதா பல் போடாத பிரதர்?
பல்லு போட்டேன், ரெண்டு பல்லு.
ரெண்டு பல் போட்டது. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
ஆமா, அக்கிகாக்குண்ணே, அக்கிகாக்கு.
ஆ, ஓ, அக்கிக்காக வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
விலை எவ்வளவு சொன்னாங்க என்ன அது?
நீ 15 ரூபா சொல்லி 13 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
15,000 ரூபாய் சொன்னாங்க, 13 ரூபான்னு முடிச்சு போறீங்க அப்படிதானே?
ஆமா,
பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சிங்க நீங்க பிரதர்?
நம்மளுக்கு 10 ரூபாய்க்கு மதிச்சோம், அவ்வளவுதான்.
10 ரூபாய்க்கு மதிச்சிய, கூட 3 ரூபா கொடுத்தா வாங்கிட்டு போறீங்க. என்ன சந்தை சரியில்லையா இன்னைக்கு?
3 ரூபா கொடுத்து வேற வழி இல்ல. சந்தை இன்னைக்கு இது இல்ல, இழுப்பு இல்ல.
இழுப்புல. குட்டி வரத்து எப்படி இருக்கு?
ஆமா, குட்டி கம்மி தானே, வரத்து கம்மி இன்னைக்கு.
ஓ, குட்டி வரத்து கம்மி, அதனால வழி இல்லைன்னு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா, வேற வழி இல்ல.
சரி, எந்த ஊர் போகுது பிரதர்?
இங்க டவுனு.
டவுன் தான் போகுது.
ஆமா, சரி.
ஓகே ஓகே, நல்லது. அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணே. வணக்கம்ண்ணே.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நாங்க திருநெல்வேலி ராஜலிபுரத்துல இருந்து வரோம்ண்ணே.
சரி, ஓகே. 3 குட்டி மொத்தம் வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா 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 ஆமா.
2 செங்குட்டி ஒரு கறிக்குட்டி வாங்கிருக்கீங்க.
சரி, ஆமா ஆமா.
சரி, 3 எத்தனை மாசம் குட்டியா இருக்கு என்ன அதனே என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
3 என்ன மிஞ்சி இது 7000 ரூபாய் சொன்னாப்ல.
சரி, 6000 வாங்கிருக்கீங்க.
இது 6000 ரூபான்னு வாங்கியிருக்கு.
இது ரெண்டும்
இது 12,000 ரூபாய் சொன்னாப்ல.
ஆ ஆ 9500 வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
9 ரூபான்னு வாங்கியிருக்கு. 9500ன்னு வாங்கியிருக்கு. ஆமா ஆமா.
எதனால செங்குட்டி விரும்பி என்ன காரணம்ண்ணே?
நம்மளுக்கு வந்து கோயிலுக்கு, பேச்சம்மன் கோயிலுக்கு செஞ்சு தேவைப்படுதுனால.
கோயிலுக்காண்டி.
ஆமா ஆமா.
நீ எத்தனை மாசம் இருக்கு கோயிலுக்கு?
இன்னும் அடுத்த உத்தரத்துக்கு தான், பங்குனி உத்தரத்துக்கு.
அடுத்த வருஷத்துக்கு வரதான்.
ஆமா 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 ஆமா.
இப்பமே வாங்கியாச்சு. எதனாலண்ணே? அப்ப வாங்கிட வேண்டியதானே? ஏன் இப்பமே வாங்குனீங்க?
அப்ப வாங்கினா நம்மளுக்கு சின்ன குட்டியா இருக்கும். இதுனா நம்ம கறி நம்மளுக்கு நல்லா இருக்கும்.
சின்ன குட்டியா இருக்கும்,
குடும்பத்தை அக்கா தங்கச்சி பிள்ளை எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கலாம்ல.
போட்டுக்கலாம்ல. கொஞ்சம் பெரிய கிடா இருக்கும், வாங்க முடியாது பெரிய கிடா அப்படிதானே?
அந்த இதுதான். ஆமா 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 ஆமா.
சரி, ஓகே ஓகே.
ஆமா.
எட்டாயிரம் ஒரிஜினல் பொட்டு, நல்லா முரட்டு கிட்டா அப்படிதானே?
ஆமா, முரட்டுக்கிடா.
கிட்டா பல்லு கிட்டா பல்லு எப்படி என்ன அதுனே?
ரெண்டே பல்லு தான்.
ரெண்டே பல்லு எல்லாம் கிடாது அப்படிதானே?
எல்லாம் கிடா. ஆமா, ஒரிஜினல் பொட்டு.
ஆனா ஒரிஜினல் பொட்டு, ஒரிஜினல் பொட்டு. நீங்க எந்த ஊர் வியாபாரி?
நான் 300 பழம்.
முன்னூறு பல்ல வியாபாரி அப்படிதானே?
ஆமா,
சரி, விலையில எவ்வளவு சொல்றீங்க என்ன அதுனே?
ஏன்னா 20 ரூபா சொல்லுதான்.
20,000 ரூபாய் சொல்றீங்க.
ஆமா, கேள்வி 17 ரூபா கேட்கு.
எதுவரை கேள்வி இருக்குண்ணே? 17,000 கேள்வி. எவ்வளவு எதிர்பார்த்து வந்தீங்க? எவ்வளவு கொடுக்கலாம்னு வந்தீங்க?
இன்னொரு 1000 ரூபா முன்ன முன்ன வந்தா விட்டுடலாம், கொடுத்துடலாமா?
18 கொடுத்துடலாம், கொடுத்துடலாம். கையில போய் குட்டியா?
ஆமா, அது எப்போ மாதிரி புல்லு நல்லா புண்ணாக்கு தவிடு எல்லாம் சேர்த்து.
என்னென்ன தீவனங்கள் கொடுத்தீங்க? ஆ, உண்ணாக்கு தவிடு எல்லாம் கொடுத்தீங்கன்னா ஜம்முன்னு வளர்த்துருக்கீங்களே.
ஆமா, வீட்டுல ஒரு 10-50 இருக்கு.
வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க? 10-50 குட்டி இருக்கு.
இருக்கு, உள்ள பொட்டு தான்.
ஃபுல்லா பொட்டு தான் வச்சிருக்கீங்க, ஃபுல்லா கிடா மாதிரி தான் வச்சிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
சரி, எத்தனை மாசம் குட்டியில வாங்கி வளர்ப்பீங்க?
இது வந்து ஒரு 6 மாசம் குட்டி ஆகும்.
6 மாசம் குட்டி. 6 மாசம் குட்டி வாங்கி வளர்த்தா நல்லா இருக்குண்ணே?
நல்லா இருக்கும். ஆமா,
நல்லா இருக்கும். சரி, செங்கனி அப்படிதானே? செங்கனி குட்டி எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் என்ன அதுனே?
இது 2 3 மாசம்.
3 மாசம் குட்டியா இருக்கும் அப்படிதானே? என்ன விலை சொல்லுங்க என்ன அது?
3500 சொல்றேன்.
3500 ரூபா சொல்லுதீங்க. எதுவரை கேள்வி எவ்வளவு ஃபைனலா விடுவீங்க?
2.5 கேள்வி 3 ரூபா கொடுத்துடலாம்.
3 கொடுத்துடலாம்.
3 ரூபா.
ஒரு 500 தக்கதான் நிக்கு.
ஆமா, வள்ளியூர்.
நீங்க எந்த ஊர் வியாபாரி? வள்ளியூர் வியாபாரி அப்படிதானே?
ஆமா, சூப்பர் குட்டி.
சூப்பர் குட்டி.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க பிரதர்?
சேர்மாதேவி.
சேர்மாதேவில இருந்து வாரீங்க அப்படிதானே?
ஆமா.
நம்ம ஏரியா குட்டி, நாட்டு குட்டி, பொட்டுலாம் வேண்டாம்னு சொல்லி நம்ம குட்டி வாங்கியாச்சு.
நாட்டுக்குட்டி தான்.
பல் போட்டதா பல் போடாதா?
பல் போட்டிருக்கு, ரெண்டு பல்லு போட்டிருக்கு.
ரெண்டு ரெண்டு பல் போட்டிருக்கு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க பிரதர்? ஓ, அக்கிக்காய் ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
அக்கியாவுக்கு வாங்கிட்டு போறோம்.
என்ன விலை சொன்னா எல்லாம் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஃபங்க்ஷனுக்கு வாங்கிட்டு போறோம். 30 ரூபா சொன்னாங்க, 27 ரூபாய்க்கு வாங்கிட்டு போறோம்.
27 வாங்கிட்டு போறீங்க. விலை கூடுதலா கம்மியா?
விலை கூடுதல் தான்.
விலை கூடுதலா. குட்டி வரது எப்படி இருக்கு?
குட்டி வரத்துக்கும் சுமார் தான்.
சுமாரா தான் இருக்கு. வரும்போது எப்படி குட்டி வாங்க நினைச்சு வந்தியோ?
வரும்போது எவ்வளோ பெரிய குட்டி வாங்கணும்னு நினைச்சு வந்தோம்.
ஆ, சின்ன குட்டி தான் அமைஞ்சு இதை வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
சின்ன குட்டி தான் அமைஞ்சுது.
எந்தல இருந்து வரீங்க?
பேட்டையிலேருந்து.
பேட்டையில இருந்து வரீங்க. இது ஃபுல்லா நீ தான் வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம்.
என்னென்ன மாதிரிலாம் வாங்கிட்டு போறீங்க?
பொட்டாடு, கிடாயி.
எத்தனை மொத்தம் எத்தனை ரூபாய் வாங்கிட்டு போறீங்க?
பொட்டை 3 கிடாயி, 3 பொட்டை.
ஆ, பொம்மரி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? வளர்ப்பு கண்டி தான் போகுது.
ஆமாம் ஆமாம். வளர்க்க.
நீ தான் வாங்கி கொடுத்துருக்கீங்களோ?
ஆமாம், வாங்கிட்டு பேட்டைக்கு.
எந்த ஊர் போகுது? பேட்டைக்கு போகுது. சரி, ஓகே ஓகே ஓகே.